எங்கள் பேங்க்ல வட்டி கம்மி, எங்கள் பேங்க்ல வட்டி கம்மின்னு சொல்லி
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நம்ம ரெகுலராக போகிற பேங்க்ல நமக்கே பட்டைய போடுறாங்க. நீங்கள் ஷார்ட் பீரியடில் கோல்டு வந்து வச்சு எடுக்க போறீங்க அப்படின்னா பேங்க்ல கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தா ஒன் மந்தோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இன்னொன்று போடுறாங்க அப்ரைசர் சார்ஜ், இது எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் வெளியில் வைக்கலாமா இல்லை பேங்க்ல வைக்கலாமா நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நாங்கள் ஒன் மந்த்துக்கு முன்னாடி செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட ஒரு கோல்டு வச்சுட்டு லோன் வாங்கியிருந்தோம். அதுக்கு வந்து ஒன் மந்த்துக்கு வந்து வட்டி ஐநூற்றி இருபது ரூபா சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் என்னோட அந்த பேங்க்ல உள்ள அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆயிருந்துச்சு முந்நூறு. எதுக்கு அப்படின்னு தெரியல. போயிட்டு பேங்க்ல கேட்டோன்னா அவங்க சொன்னாங்க அப்ரைசர் சார்ஜ்னு சொன்னாங்க. நாங்கள் ஒன் மந்த்ல மூட்டுருவோம்னு சொல்லி தான் அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். அவங்க த்ரீ மந்த் வரை இருக்கணும்னு சொன்னாங்க. இல்லை இல்லை ஒன் மந்த் தான் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அதுக்கும் ஐநூற்றி இருபது ரூபா ப்ளஸ் முந்நூறுரூவா சார்ஜும் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி பேங்க்ல லோனுக்கு கோல்டு வைக்கிறீங்க அப்படின்னு இந்த ரெண்டு விஷயம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு வச்சுங்க. ஏன்னா அவங்க பேங்க்ல சொல்ல மாட்டாங்க. சொல்லாமலே நம்ம அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட்டை மட்டும் எடுத்துருவாங்க.
என்ன கொடுமை சரவணன் இது.